ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசிர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக அருளுரை. மனசாட்சியிலும் அதுக்குள் இருக்கும் வாழ்க்கை கொள்கையிலும் கவனம் செலுத்த மனதை பயிற்சி செய்வது ஏன் அவசியம் என்று பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் ஒரு எளிய உதாரணத்துடன் தெளிவாக விளக்கத்தை நமக்கு தருகிறார்கள். மனதின் இயல்பு மிகவும் விசித்திரமானது. அதற்கு அதன் சொந்த குணங்கள் எதுவும் இல்லை. இதோ ஒரு செய்தித்தாள். ஒரு செய்தித்தாளுக்கு அதன் சொந்த சிறப்பு குணங்கள் இல்லை. அதன் சொந்த வாசனையும் இல்லை. நீங்கள் அதில் மல்லிகை பூக்களை சுற்றி வைக்கும்போது அது மல்லிகை பூக்களின் நறுமணத்தை பெறும். செய்தித்தாள் முன்பு எந்த வாசனையும் இல்லாமல் பகோடாக்களை அதை சுற்றி வைத்தால் பகோடாவின் வறுத்த சிற்றுண்டி வாசனையை பெறும். அதுபோல நீங்கள் அதில் உலர்ந்த மீனை கட்டினால் காகிதமும் உலர்ந்த மீனின் வாசனை பெறும். காகிதத்துக்கு அதன் சொந்த வாசனை இல்லை. அது அதனுடைய தொடர்புடைய பொருள்களின் வாசனையை பெறுகிறது. அதுபோல் இயற்கையால் தூய்மையானதும் புனிதமானதும் மனித மனம், உடல், உணர்வு மற்றும் பொருள் பற்றுகள் காரணமாக தூய்மையற்றதாகவும் புனிதமற்றதாகவும் மாறும். நீங்கள் ஒரு பொருளை பற்றி நினைக்கும் போது அது அந்த பொருளின் வடிவத்தை எடுக்கும். நீங்கள் மனதை உலகத்தை நோக்கி திருப்பினால் அது உங்களை உலகத்துடன் பிணைக்கிறது. ஆனால் நீங்கள் உங்கள் மனதை வாழ்க்கை கொள்கையை பிராணன் நோக்கி திருப்பினால் அது உங்கள் வாழ்க்கையை புனிதமாகும். அதே மனம் பிரம்மமாகி பிரஞ்சா மனசாட்சியை நோக்கி திருப்பப்படும் போது நீங்கள் பிரம்மமாகி விடுவீர்கள். மனிதனின் மனமே அவனது அடிமைத்தனத்துக்கும் விடுதலைக்கும் காரணமாகும்.
பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக சொற்பொழிவு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 1993ஆம் ஆண்டு. உங்கள் நாக்கிலும் மனதிலும் எப்போதும் இறைவனின் நாமம் பிரகாசமாக இருக்கட்டும். அது மனதின் செயல்களை கட்டுக்குள் வைத்திருக்கும் என்று பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் கூறினார்கள். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.